एकदन्तं महाकायं लम्बोदरं गजाननं विघ्ननाशकरं देवं हेरम्बं प्रणमाम्यहम्। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः।
திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவ. அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி.
உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவள் நிலவுலாவிய நிர்மலிவேணி நம சிவாய. அலகில் சோதியன் அம்பலத்தாடுவாய மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தரிசிக்க இருக்கக்கூடிய திருத்தலமானது நால்வரால் பாடப்பெற்ற ஒரு திருத்தலமாகும். திருவையாருக்கு அருகே இருக்கும் ஸ்தலம் தான் பெரும்புலியூர். வியாகரபுரீஸ்வரர் ஆலயம் என்று இது அழைக்கின்றார்கள். சிவபெருமான் மீது தீவிர பக்தி கொண்ட புலிக்கால் முனிவர் என்று அழைக்கப்படும் வியாகரபாதர் என்ற முனிவர் இறைவனுக்கு எளிதாக பூப்பறிக்க தன் கால்களையே புலிக்காலாக மாற்றிக்கொண்டாராம். அதனாலேயே அந்த முனிவரின் உண்மை பெயர் மறைந்து புலிக்கால் முனிவர் என்று வழங்கப்பட்டது. இவர் ஐந்து ஸ்தலங்களில் பூஜித்து அருள் பெற்றவர். பெரும்பெற்ற புலியூர் சிதம்பரம், எருக்கத்தம்புலியூர் ராஜேந்திரப்பட்டினம், ஓமாம்புலியூர், திருவாதிரிப்புலியூர் என்பன அவர் பூஜித்த ஸ்தலங்களாகும். இது ஐந்தாவது ஸ்தலம் பெரும்புலியூர் ஆகும். ஐந்தாவது தலம் தான் இப்போது நாம் பார்க்க இருக்கக்கூடிய பெரும்புலியூர். திருவையாறுக்கு அருகே இருக்கும் ஸ்தலம் இது. வியாகரபுரீஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கின்றது. இஸ்தல இறைவன் பெயர் வியாகரபுரீஸ்வரர், இறைவியின் பெயர் சவுந்தரநாயகி. ஆலயத்தின் கிழக்கு பிரகாரத்தில் உமா சகித மூர்த்தியின் திருமேனிகள் இருக்கின்றன. கணவனின் பழக்க வழக்கங்கள் பிடிக்காமல் அவளை விட்டு பிரிந்து வாழும் ஒரு பெண்ணானவள் இந்த ஆலயத்திற்கு வந்தாள். அவள் அன்னை உமாதேவியின் முன்பாக மண்டியிட்டு அமர்ந்து பிரார்த்தனை செய்தாள். தாயே, என் கணவனுக்கு நல்ல புத்தியை கொடு, அவர் திருந்தி என்னுடன் மீண்டும் வாழ அருள் புரிவாயாக என கண்கள் கலங்கி மன்றாடுகின்றாள். இந்த பெண் தன்னை விட்டு பிரிந்து வாழும் கணவன் தன்னுடன் மீண்டும் இணைந்து வாழ வேண்டும் என்றும் இன்னொரு பெண் மனமுருக வேண்டுகின்றாள். பெண்கள் மட்டுமா, ஆண்களும் கூட கோபித்துக் கொண்டு தாய் வீடு சென்ற மனைவியை அவன் கணவன் அங்கேயே போய் எத்தனை முறை அழைத்தாலும் வர மறுக்கின்ற மனைவியை என்ன செய்வது என்று புரியாத கணவன் இங்கேதான் வந்து நிற்கின்றான். உமாசகிதமூர்த்தியின் முன் நின்று மனமாற பிரார்த்தனை செய்கின்றார். இவர்கள் அனைவரின் பிரார்த்தனைகளும் இங்குதான் நிறைவேறுகின்றன என்பது நம்பிக்கை. தம்பதிகள் இணைகின்றார்கள். இணைந்தவுடன் தம்பதிகளாக இந்த கோயிலுக்கு வருகின்றார்கள். இணைந்து காட்சி தரும் உமாசகித மூர்த்தியை அவர்கள் தரிசிக்கின்றார்கள். அவர்களை ஆராதனை செய்து அவர்கள் தங்கள் நன்றிக்கடனை செலுத்துகின்றார்கள். இது மட்டுமல்ல, நீதிமன்றம் வரை சென்ற பல விவகாரத்து வழக்குகள் கூட உமாசகித மூர்த்தியை பிரார்த்தனை செய்ததால் இடையே திரும்ப பெறப்பட்டு அவர்கள் ஒன்றிணைந்தார்கள் என்கின்றது நம்பிக்கையாக உள்ள இங்கு பக்தர்கள் கூறுகின்றார்கள். பல நூற்றாண்டுகளுக்கு கடந்த இந்த ஆலயத்தின் முகப்பில் மூன்று நிலை ராஜகோபுரம் இருக்கின்றது. வண்ணமயமாய் ஜொலிக்கும் கோபுரத்தை தாண்டினால் விசாலமான பிரகாரம் இருக்கின்றது. பலிபீடம், நந்தி மண்டபம், கொடிமரம் இவைகளை தாண்டியதும் அலங்கார மண்டபம், இதை அடுத்து மகாமண்டபம் உள்ளன. மகாமண்டபத்தின் அருகே உள்ளே எதிரே நந்தியும் பலிபீடமும் அமைந்திருக்கின்றது. சவுந்தரநாயகி வியாகரபுரீஸ்வரர் அடுத்து உள்ள அர்த்த மண்டபத்தின் நுழைவு வாயிலில் இடதுபுறம் பிள்ளையாரும் வலதுபுறம் ஆஞ்சநேயரும் அருள் பாலிக்கின்றார்கள். கருவறையில் இறைவன் வியாகரபுரீஸ்வரர் லிங்க திருமேனியில் கிழக்கு திசையை நோக்கி அருள் பாலிக்கின்றார். ஆலயமும் கீழ் திசை நோக்கியே அமைந்திருக்கின்றது. இறைவனின் தேவக்கோட்டத்தில் தென்புறம் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மேற்கில் அர்த்தநாரீஸ்வரர் ஆகியோர் திருமேனிகள் உள்ளன. வடக்கு பிரகாரத்தில் இறைவி சவுந்தரநாயகியின் தனிச்சன்னதி இருக்கின்றது. சன்னதியின் முன் அழகிய மண்டபம், அர்த்த மண்டபம், நுழைவாசல் துவாரபாலகிகள் திருமேனிகளும் உள்ளன. கருவறையில் இறைவி நான்கு கரங்களுடன் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கின்றாள். அன்னையின் மேல் இரண்டு கரங்களில் பத்மமும் ஜபமாலையும், கீழே ஒரு கரத்தில் அபயஹஸ்த முத்திரையுடன் காட்சி தருகின்றாள் அன்னை. தனது இன்னொரு கரத்தை பூமியை நோக்கி தொங்கவிட்டபடி நிலையில் காட்சி தருகின்றாள். அன்னை இங்கு சதுர பீடத்தில் எழுந்தருளியிருப்பது சனி சிறப்பு. இங்கு மூலவராய் நின்று அருள்புரியும் அன்னையும் இவளே, துர்க்கையாய் நின்று மங்கையரை காப்பவளும் இவளே. அளப்பரிய சக்தி கொண்ட அன்னை இவள். எனவே இந்த ஆலயத்தில் துர்க்கை பிரதிஷ்டை செய்யப்படவில்லை. ஆலயத்தின் பிரகாரத்தில் தெற்கில் நால்வர், மேற்கில் விநாயகர், வள்ளி தெய்வயானை சமேத முருகப்பெருமான், வடக்கில் சண்டீஸ்வரர் ஆகியோர் தனிச்சன்னதிகள் கொண்டு அருள்பாலிக்கின்றார்கள். இந்த ஸ்தலத்தில் இருக்கும் இறைவனின் விமானம் அடித்தளம் தாமரைப்பூ வடிவில் அமைந்திருப்பது சற்று விசேஷமாக உள்ளதாகும். சமயக்குரலில் ஒருவரான திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. தினசரி ஒரு காலம் மட்டுமே இங்கு பூஜை நடைபெறுகிறது. பொங்கல், நவராத்திரி, சிவராத்திரி, சோமவாரங்கள், மார்கழி மாதங்கள் என இறைவனுக்கு இறைவிக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் அவ்வப்போது நடைபெறுகின்றன. இத்தலத்து இறைவனையும் இறைவியும் தரிசனம் செய்து சிதம்பரம் நடராஜர் சிவகாமி அம்பாளை தரிசனம் செய்வதற்கு சமம் என்று பக்தர்கள் கருதுகின்றார்கள். இந்த ஆலயம் தினம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். மன ஒற்றுமைக்காக இயங்கும் தம்பதிகள் ஒருமுறை இந்த ஸ்தலம் சென்று இறைவன் இறைவனை தரிசிப்பதால் உமா சகித மூர்த்தி தரிசித்து அருள் பெறலாமே. திருவையாற்றில் இருந்து வடக்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது பெரும்புலியூர் என்ற கிராமம். வாருங்கள் அன்பர்களே, இந்த தலையும் தாங்களும் இந்த தலத்தினை தாங்களும் சந்தித்து நன்மை பெறுவீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். மண்ணுமோர் பாகம் உடையார் மாலுமோர் பாகம் உடையார் மண்ணுமோர் பாகம் உடையார் மாலுமோர் பாகம் உடையார் மண்ணும் ஓர் பாகம் உடையார் மாலுமோர் பாகம் உடையார் மண்ணும் ஓர் பாகம் உடையார் மாலுமோர் பாகம் உடையார் விண்ணும் ஓர் பாகம் உடையார் விண்ணும் ஓர் பாகம் உடையார் விண்ணும் ஓர் பாகம் உடையார் விண்ணும் ஓர் பாகம் உடையார் வேதம் உடைய விமலர் விண்ணும் ஓர் பாகம் உடையார் வேதம் உடைய விமலரே வேதம் உடைய விமலரே வேதம் உடைய விமலரே கண்ணுமோர் பாகம் உடையார் கங்கை சடையில் கரந்தார் கண்ணுமோர் பாகம் உடையார் கங்கை சடையில் கரந்தார் ஆர் கண்ணுமோர் பாகம் உடையார் கங்கை சடையில் கரந்தார் ஆர்
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரும் எனது Deiveega Payanam YouTube channel சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது காண இருக்கக்கூடிய தரிசிக்க அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் என்னுடைய Deiveega Payanam YouTube சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாக சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள், பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அதோடு அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.